விஜயலட்சுமி, கஜலட்சுமி, கிரகலட்சுமி, காருண்யலட்சுமி, குபேரலட்சுமி, வைபவலட்சுமி, அஷ்ட மகாலட்சுமி நித்திய நிவாச சித்தியார்த்தம். அதாவது எப்பயுமே வீட்டில் வந்து அஷ்டலட்சுமி கடாட்சம் இருக்கணும் வீட்டில். அது வந்து கிரக நித்திய நிவாச சித்தியார்த்தம் சொல்லுவாங்க. அஷ்டலட்சுமி கடாட்சம் வீட்டில் எப்பயுமே இருக்கணும். சரஸ்வதி குழந்தைகளும் நல்ல படிப்பு, கல்வி, ஞானம் எல்லாம் கிடைக்கணும் வேண்டிக்கிறது. அடுத்து சகல ரோகனா வியாதி குணமாகணும். சகல சத்ருபயம், சத்ருபயம்னா எதிரிகள் இருக்கக்கூடாது. எல்லாம் என்னது சகல சத்ருபய நிவர்த்தியார்த்தம். ஆதித்யாதே நவானாம் கிரகாணாம் அனுகூல்ய சித்தியார்த்தம். ஆதித்யாதே நவகிரக தேவத கிரக தோஷ நிவர்த்தியார்த்தம். சனி கிரக தோஷ நிவர்த்தியார்த்தம். ராகு கேது தோஷ நிவர்த்தியார்த்தம். காலசர்ப்ப தோஷ நிவர்த்தியார்த்தம். களத்திர தோஷ நிவர்த்தியார்த்தம். மாங்கல்ய தோஷ நிவர்த்தியார்த்தம். ஆதித்யாதே நவானாம் கிரகாணாம் அனுகூல்ய சித்தியார்த்தம். சுமங்கலினாம் தீர்க்க சுமங்கலி சௌமாங்கல்ய சித்தியார்த்தம். பூர்வ ஜென்மனே இக ஜென்மனே ஜென்ம ஜென்மாந்திர பாப விமோசனார்த்தம். எல்லா ஜென்ம செஞ்ச பாவம் நிவர்த்தி ஆகணும். அதாவது பூர்வ ஜென்ம பாவம், இந்த ஜென்ம செஞ்ச பாவம், இன்னும் வர ஜென்ம செஞ்ச பாவம் நிவர்த்தி ஆகணும். பூர்வ ஜென்மனே இக ஜென்மனே ஜென்ம ஜென்மாந்திர செஞ்ச பாவம் நிவர்த்தி ஆகணும். அஷ்டலட்சுமி கடாட்சத்தோட என்றைக்கும் வீட்டில் சுபிட்சமான மங்கள காரியம் நடக்கணும், சுமங்கலி காரியம் நடக்கணும். பெரிய நவகிரக தோஷம் நிவர்த்தி ஆகணும். அதாவது சனி வந்து என்ன, சனி பார்த்தா சனிக்கு விசேஷம்னா பெருமாளுக்கு வந்து சனி ரொம்ப பிடிக்கும். அது சனி பக்தன் சொல்லுவாங்க. சனி வந்து விஷ்ணு பக்தன் சொல்லுவாங்க. அந்த சனி வந்து இந்த புரட்டாசி மாதம் வந்து சூரியன் வந்து கன்னி மாதத்தில் வர்றாரு. கன்னி மாதம் வந்து புதன் மாதம், புதனோட வீடு கன்னி. சூரியன் வந்து கன்னி மாதத்தில் வர்றதுனால அந்த சூரியனும் புதன் சேர்ந்து ஆதித்ய புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. புத ஆதித்ய யோகம்னா என்னன்னா நம்மளுக்கு வந்து தைரியம், மன தைரியம், கல்வி, கல்வியில் மேன்மை அடைகிறது எல்லாத்துமே நல்லா நடக்கும். அதனால பெருமாள் கும்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நினச்ச காரியம் நிறைவேறும் இல்லையா? அதனால அஷ்டலட்சுமி கடாட்சம் வீட்டில் எப்பவுமே எல்லாமே சகல சௌபாகியம் தான் நடக்கணும். சங்க சந்திரன், சங்கு வந்து சந்திரன். புதன்கிழமை வந்து கன்னி மாதம் வந்து புதன் மாதம் புதன வீடு, சூரியனை புதன் வீடு வர்றாரு. சங்கு சூரியன் சந்திரன் சங்குனால அர்ச்சனை பண்ணோம்னா நம்ம நிவர்த்தி சொல்லுவாங்க. அதாவது இந்த ஒரு நம்ம கோயிலில் சங்கு கையில் கொடுக்குறாங்க, மற்ற கோயிலில் சங்கு தொட முடியாது, சங்கு தொட முடியாது. ஏன்னா சங்கம் வந்து புனித தன்மை உள்ளது, புனிதமானது. நாலு இது புனிதம். எச்சி பசுமாடு பசும்பால் விசேஷம், கண்ணுக்குட்டி எச்சி பால் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுறோம், அது விசேஷம். தேன், தேனோட எச்சியில தேன் அர்ச்சனை பண்ணுறோம். சங்கு, சங்கு வந்து நத்தி கடலேருந்து வருது, நத்த புனித, அது புனித தன்மை உள்ளது.
ஓம் நமோ நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். லட்சுமி நாராயண சுவாமி நமோ நமः. அனுகிரக பரிபூர்ண கிருபாகடார்த்தம் சக குடும்பானாம் சேமேந்திர ஆயுள் சகல சபைதர்த்தம் உமா மகேஸ்வரன் அனுகிரகார்த்தம் பரிவார தேவ உமா வள்ளி தேவசாமி திருஞான சுப்பிரமணிய சுவாமி நமக அனுகிரக பரிபூர்ண கிருபாகடார்த்தம் மகாகண சித்திவிநாயகர் அனுகிரக கிருபாகடார்த்தம் காமாட்சி மச ஏகாம்பரேஸ்வராய நம பரிபூர்ண கிருபாகடார்த்தம் குரு தட்சிணாமூர்த்தி நமக அனுகிரக கிருபாகடார்த்தம் துர்கா பரமேஸ்வரி அனுகிரக கிருபாகடார்த்தம் சரஸ்வதி கடாசித்தியர்த்தம் ஸ்ரீராம் பக்த ஆஞ்சநேய சுவாமி அனுகிரக கிருபாகடார்த்தம் ஆதி ஜாதி நவகிரக தேவதா காலபைரவமூர்த்தி நமக கஷேத்திர தேவதாभ्यो நமக பரிவார தேவதாभ्यो நமக அனுகிரக பரிபூர்ண கிருபாகடார்த்தம் குல தேவதா இஷ்ட தேவதா அனுகிரக கிருபாகடார்த்தம் சங்கு பூஜா அத்திய கரிஷ்யே. எல்லாம் வேண்டிட்டு முன்னாடி போட்டுங்க. ஒரு தட்டில் வாங்கிக்கோமா, இல்லை அச்சை ஒரு தட்டில் வாங்கிக்க. அதான் கையில் எதுக்கு அச்சை போடணும்னா குரு வருந்தா தான் திருவள்ளுவர் கிடைக்குன்னு. இந்த அச்சத்தை வந்து தண்டுலான்னு சொல்லுவாங்க. அதாவது அச்சை வந்து சந்திரனு, மஞ்சள் வந்து குரு. நம்ம வீட்டில் பணம் சேரணும்னா மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் காயை முடிச்சு போட்டு கல்லாப்பட்டியில் வச்சோம்னா பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பணம் வீடு விரையம் ஆகாது. அதாவது குரு வருந்தா தான் திருவள்ளுவர் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது அச்சை கையில் போட்டு குரு தலையில் ரெண்டு போட்டுக்கோங்க. பூச்சை சங்க பூச்சை அருமலை. ஓம் கஜானாத்மே கஜமுகாய தீமஹி தன்ன கணபதி பிரச்சோதயாத். மகாகணமக யதாஸ்தான சோபனாந்த சேமாய புனராகமன யச. இந்த அச்சதம் துளசி வச்சு முன்னாடி கொடுங்க. சங்கத்தை ஒரு சங்கம் வச்சு முன்னாடி ஒரு சங்கத்தை முன்னாடி ஒரு சங்கத்தை முன்னாடி நீ போயிட்டு தீர்த்தம் திதி வார நட்சத்திரம் யோக கரணம் சொல்லுவாங்க. நீ நாக்கு இந்த நாளில் நம்ம செய்கிறோம், இந்த வீட்டில் நம்ம நல்லது நடக்கணும் அப்படி வேண்டிக்கிறது. கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலஸ்மின் சந்நிதிகுர சங்குதேவதாபியம் பாசஞ்சனாய நமோ நமः. தத்புஷாத்மே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் நமோ நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். துவம் சகృత விஷ்ணுத விகிருத கரே தேவஸ்ய பூஜித சர்வே பாசஞ்சன்யா நமோஸ்துதே. சங்குதேவதாभ्यो நமோ நமः. ஆத்மாய நமः. ஓம் தேகாய நமः. தேவதாய நமः. பிராக்தாய நமः. ஜீவதேவாய நமः. சனாதனாய நமः. ஜாய அஜானாய நமः. நிர்மாலயம் ஓம் பூஜை நமः. ஓம் சகர்ணாய நமः. ஓம் சக்தியுக்தாய நமः. ஓம் யோகபீடாத்மனே நமः. ஓம் ஆதாரசக்தியே நமः. ஓம் மூலவృத்தியே நமः. ஓம் ஆதிவராகாய நமः. ஓம் ஆதிகூர்மாய நமः. ஓம் அனந்தாய நமः. ஓம் பிருத்திவே நமः. ஓம் ஆதிஜாதி நவகிரக தேவதாभ्ய தச அஷ்டதிக்கு பாலகரை நமோ நமः. ஞானபிரந்திர சுவாமி சமர்ப்பயாமி. அங்கே தீர்த்தம் நீ போஷம் போஷம்.
வச்சு சங்கு. ஓம் ஆதாரசக்தியே நமக. ஓம் நமோ நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். சங்கு சக்கர கதாபாணி துவாரகா நிலசுதா கோவிந்தா புண்டரிகாட்ச தசம சன்ன கதா சங்கு தேவதா நமோ நமக. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதன்னருத்ர பிரச்சோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். சங்கு தேவதாभ्यो नमो नमः. ஓம் ஆதாரசக்தியே நமக. ஓம் அனந்தசனாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் தர்மாய நமக. ஓம் ஞானாய நமக. வைராகியாய நமக. ஐஸ்வர்யாய நமக. பத்மாய நமக. மகாபத்மாய நமக. ஓம் நமோ நாராயணாத்மே வாசுதேவ விஷ்ணு பிரஜோத சங்கதேவதாभ्यो नमो नमः. நானானந்த சுவாமி சமர்ப்பயாமி. ஓம் கேசவாய நமக. ஓம் நாராயண நமக. ஓம் மாதவாய நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் விஷ்ணுவே நமக. ஓம் மதுசூதனாய நமக. ஓம் திரிவிக்ராய நமக. ஓம் வாமனாய நமக. ஓம் ஸ்ரீதராய நமக. ஓம் ரிஷிகேசாய நமக. ஓம் பத்மநாபாய நமக. ஓம் தாமோதராய நமக. ஓம் சங்கர்ஷணாய நமக. வாசுதேவாய நமக. ஓம் பிரத்யுமனாய நமக. ஓம் அனிருத்தாய நமக. ஓம் புருஷோத்தமாய நமக. ஓம் அதர்ஷாய நமக. ஓம் நரசிம்மாய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் ஜனார்தனாய நமக. உபயகர கிருஷ்ணாய நமோ நமக. ஓம் விஸ்வாய நமக. ஓம் விஷ்ணுவே நமக. வசுத்கராய நமக. ஓம் பூதோதய நமக. ஓம் பூதகிருதே நமக. ஓம் பூதப்பிரதே நமக. ஓம் பாவாய நமக. ஓம் பூதாத்மனே நமக. ஓம் பூதபாவனாய நமக. ஓம் பூதாத்மனே நமக. ஓம் பரமாத்மனே நமக. ஓம் முக்தானாம் பரமாத்மனே நமக. ஓம் அவ்யாய நமக. ஓம் புருஷாய நமக. ஓம் சாட்சினே நமக. ஓம் சேத்திரஞ்சாய நமக. ஓம் வஜ்ராய நமக. ஓம் யோகாய நமக. ஓம் யோகவிதாம் நேத்ராய நமக. ஓம் பிரதானஞ்சாய நமக. ஓம் நரசிம்மபுவே நமக. ஓம் ஸ்ரீமதே நமக. ஓம் கேசவாய நமக. ஓம் புருஷோத்தமாய நமக. ஓம் சர்வாய நமக. ஓம் சர்வாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் ஸ்நானவே நமக. ஓம் போதய நமக. ஓம் அபிப்பிரதநிதே நமக. ஓம் சம்பவாய நமக. ஓம் பாவனாய நமக. ஓம் பர்த்ரே நமக. ஓம் பிரபாய நமக. ஓம் பிரபுவே நமக. ஓம் ஈஸ்வராய நமக. ஓம் ஸ்வயம்பே நமக. ஓம் சம்பவே நமக. ஓம் ஆதித்யாய நமக. ஓம் புஷ்கராசாய நமக. ஓம் மகாஸ்வதாய நமக. ஓம் அநாதிநிதே நமக. பிரஜா பிரஜா பிரஜோவை நமக. ஓம் அக்னே நமக. ஓம் சம்பத்தாய நமக. ஓம் யாகசாய நமக. ஓம் பிரத்யட்சாய நமக. ஓம் சர்வரண்யாய நமக. ஓம் அஜயாய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் சித்தாய நமக. ஓம் சித்தே நமக. ஓம் சரஸ்வதாய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் உஷபாய நமக. ஓம் அமயாத்மனே நமக. ஓம் சர்வயோக வினேஷ்ணே நமக. ஓம் அசுவே நமக. ஓம் அசுமனேஷ்ணே நமக. ஓம் சத்யாய நமக. ஓம் சமாத்மனே நமக. ஓம் நமோ நாராயணாய வாசுதேவாய நம விஷ்ணு பிரச்சோதயாத். லட்சுமி நாராயண சுவாமி நமோ நமக. நானாவித பரிமள பத்திர துளசி சமர்ப்பயாமி.
தேங்காய் உடைங்க. விநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமோ நமः. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். லட்சுமி நாராயண மகாதேவ வித்மஹே விஷ்ணுபத்னி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். அச்சுதானந்த கோவிந்தாய கோவிந்த கோவிந்த. அம்மா, 1000 நாமங்களை சிறந்த நாம வந்து கோவிந்த நாமம் தான்மா. சரியா? எல்லாரும் கோவிந்தா நாம சொல்லணும். நம்ம எவ்வளோ சொல்கிறோமோ அவ்வளோ நம்ம பாவம் நிவர்த்தி ஆகும். நம்மளை நல்லது நடக்கும் சொல்லுவாங்க. ஒரு நான் பெரியார் சொல்லியிருக்காரு, காஞ்சி பெரியார் சொல்லியிருக்காங்க. 1000 நாமால சிறந்த நாம கோவிந்தா நாமம் தான். சரியா? கோவிந்தா நாம நம்ம காப்பாற்றுவார். அதாவது கஷ்டத்துலேருந்து காப்பாற்றுபவரே கோவிந்தா நாமம். கோவிந்தா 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 கோவிந்தா. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். பூகி பலசமாய கற்பூரசம தாம்பூலம் நிவேதயாமி. நளிந்தகதலம் நிவேதந்திராஷமண்ய சமர்ப்பயாமி. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய நமோ நமः. கோவிந்த ஸ்ரீனிவாச கோவிந்த கோவிந்த லட்சுமி நாராயண கோவிந்த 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 வெங்கட்ரமண கோவிந்த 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 நரசிம்ம கோவிந்த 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 அச்சுதாய நமः கோவிந்த கோவிந்த கோவிந்த. ஓம் நமோ நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். அச்சுதானந்த கோவிந்த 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 நாம சங்கீர்த்தனம் கோவிந்த கோவிந்த கோவிந்த. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். சங்கு சக்கர கதாபாண துவாரகநேசுத கோவிந்த முனிர்காஷ ரசமசனகத சங்கு சக்கர தேவதா நமோ நமः. கற்பூர பஞ்ச கற்பூர நீராஜனம் தர்சயாமி. கற்பூர நீராஜனம் ஆசனம் நிரூபயாமி. ரக்ஷாந்தாரயாமி. புஷ்பை பூஜயாமி. ரட்ச கணேஸ்வராய நமோ நமः. ரட்ச மகேஸ்வராய நமः. காயேன வாசா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மா வா பிரகிருதே பவம் கரோமி. ததா ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. கிருஷ்ணா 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 கிருஷ்ணாய நமோ நமः.
அம்மா, கொஞ்சம் பெருமாள் கொஞ்சம் லேட் பண்ணிட்டாரு. பெருமாளை பார்க்கணும்னா ரொம்ப கஷ்டம் தான். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. எல்லாரும் டோக்கன் கையில வச்சுட்டு லைனா வந்து பொறுமையா பண்ணிட்டு போகலாம். கொஞ்ச நேரம் யாரும் அவசரப்படாதீங்க, இடிச்சிக்காதீங்க. இடிச்சு இடிச்சு முன்னாடி வராதீங்க. இவ்வளவு நேரம் இருந்தீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
இங்கேருந்து எடுக்கணும். இப்படி வரணும், சரியா? இப்படி வரணும். அந்த சைடு வரக்கூடாது, இப்படி வரணும்.